அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை இவ்வுலகத்தில் வாழ்வதற்கென்று சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கின்றான். தனி மனிதர்களாக வாழ்கிற போது ஒரு சட்டம், குடும்பமாக வாழ்கிற போது ஒரு வகையான சட்ட முறைகள், அந்த குடும்பமே பல குடும்பங்களாக ஒன்றிணைந்து ஒரு இடத்துல வாழ்கிற போது அங்கே அரசு, கவர்மெண்ட், நிர்வாகம் என்று ஒன்று. தனி மனிதனாக வாழ்கிற போதும் ஒழுக்கம் தேவை. தனி மனித ஒழுக்கங்கள் என்று சொல்லுவார்கள், அதை கடைபிடிக்க வேண்டும். தனி மனித ஒழுக்கங்களிலே நீதியாக இருக்குதல், நேர்மையாக இருக்குதல், தன் தேவைகளை நிறைவாக தானே செய்து கொள்ளுதல், இது போன்ற பயிற்சிகள், வழிகாட்டுதல்கள் மார்க்கத்தில் இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வேலையை தானே செய்து கொள்வார்கள். வீட்டுக்குள்ளே வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலையை அவர்கள் எப்படி செய்வார்கள்? தான் பிரிந்து போன துணிகளை தாங்களே தைப்பதும், அறுந்து போன செருப்புகளை தாங்களே தைத்து கொள்வதும், எல்லாம் முடிந்த பிறகு வீட்டு வேலைகளில் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்பதும், சமைத்து கொண்டிருக்கிற மனைவிக்கு இதை நீங்கள் செய்யுங்க, நான் இதை செய்கிறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாவு குழைத்தார்கள். ஆயிஷா அம்மா ரொட்டி சுடுவாங்க, மாவு குழைக்கிற வேலையை ரசூலுல்லாஹ் பார்த்துக்குவாங்க. இப்படியெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்றாட பணிகள் இருந்தது. வீட்டில் தூங்குவாங்க ரசூலுல்லாஹ், எதிர்ச்சி இரவுல தொழுகிறேன்னு நினைப்பாங்க. காமர் ருவைதா மொல்லமாக தான் எந்திரிப்பாங்க. ஃபத்தஹ பாபன் ருவைதா, மொல்லமாக கதவை திறப்பாங்க. அவர்களுக்கு தெரிகிறது தன்னுடைய பணி இது, தான் தொழுக போகிறோம், மற்றவங்க தூங்குறாங்க, அவங்களுக்கு எது டிஸ்டர்ப் வேண்டாம். இது தன்னுடைய தனிப்பட்ட ஒரு நடைமுறையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தனிப்பட்ட ஒழுக்க முறைகள். ஒரு குடும்பம் என்று வந்து விடுகின்ற போது ஒரு குடும்பத்திலே தந்தையாக, கணவனாக, இன்னும் சிலருக்கு அண்ணனாக இதெல்லாம் இருக்குது. இது ஒவ்வொரு கேரக்டர்லையும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே பார்த்தால் அதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எல்லா தரப்பு பகுதிகளிலும் ரசூலுல்லாஹ் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஒரு தந்தையாக ரசூலுல்லாஹ் பார்க்கணுமா? அன்னை ஃபாத்திமாவோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து நடந்து கொண்ட நட்பை நீங்கள் பார்க்கலாம். வீட்டிலிருந்து ஊர்லேருந்து வெளியில் போனாலும் சரி வந்தாலும் சரி, அதற்கு ஃபாத்திமாவை ரசூலுல்லாஹ் பார்த்துருவாங்க, உடனே வந்து பார்த்துருவாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களோடு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தந்தை என்ற ஸ்தானத்திலே அவர்களுக்கு வழிகாட்டி நடந்தார்கள் என்று புரிந்து கொள்ள முடியும்.
தன் பேரக்குழந்தைகளோடு ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தார்கள், இதற்கெல்லாம் தனிப்பட்ட தலைப்புகளிலே நம்மால் படிக்க முடியும். ஒரு குடும்ப ஒரு மிக முக்கியமான தலைவராக இருக்கிற போது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மனிதர், ஒரு மனைவி அல்ல, 11 மனைவிமார்களோடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வாழ்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தாருக்கு சிறந்தவர், என் குடும்பத்துக்கு நான் சிறந்தவன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் போது எல்லா மனைவிமார்களும் சுற்றி இருந்தார்கள். ஒரே கவலை, உங்களில் முதல்ல வந்து சேரக்கூடியவங்க யாரு என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மனைவிமார்களில் யார் என்னை வந்து முதல்ல சேருவீங்கன்னா யார் கையை நீளமாக இருக்கிறதோ அவங்க தான் என்னை வந்து சேருவீங்க அப்படின்னாங்க. கை நீளமாக இருக்குன்னொடனே ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் அளந்து பார்த்தார்கள், யார் கை பெருசாக இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கை நீளமாக இருக்கிறதுனா தான தர்மங்களை அதிகமாக செய்கிற பெண்ணு தான், அந்த மனைவி தான் மிக விரைவில் என்னை வந்து சேருவார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸுகளை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் பிரியும் போது அந்த குடும்பத்தின் நிலை அப்படித்தான். பாத்திமா ரலியல்லாஹு அழுது கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு ஒரு செய்தியை சொன்ன உடனே அழுதார்கள். கொஞ்ச நேரத்தில் திரும்ப கூப்பிட்டு ஒரு செய்தியை சொன்ன உடனே சிரித்தார்கள். பாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னது என்னன்னா, மகளே, நான் ஒரு நோயில் இருக்கிறேன், இந்த நோய் என்னை விட்டு போகாது, இந்த நோய் காரணமாக நான் இப்போது மூத்தா போக போகிறேன், உன்னை விட்டு பிரிய போகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை கேட்டு நான் அழுதேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொன்னார்கள், நான் மூத்தாயிட்டா அடுத்தபடியாக நீங்கள் தான் வஃபாத்தாவீங்க, என்னை முதல்ல வந்து நீங்கள் தான் சேருவீங்க என்று சொன்னார்கள். நீங்கள் மூத்தா போனீங்கன்னு சொன்னா அழுகல்ல வரணும், ரசூலுல்லாவோடு சேரப்போகிறோம், இந்த மரணம் அதற்கு ஒரு வழித்தடமாக இருக்க போகிறது என்று நினைத்து அன்னை பாத்திமா ரலியல்லாஹு சிரித்தார்கள். சொன்னதிலிருந்து சரியாக 6 மாதங்கள் பாத்திமா ரலியல்லாஹு வஃபாத்தாகிவிட்டார். ஒரு குடும்பத்தோடு அவர்களுக்கு இருந்த ஐக்கியம் காலம் முழுக்க அவர்களோடு வாழ்ந்து விடைபெறுகிற போது குடும்ப உறுப்பினரின் மகளின் நிலை இது, அவருடைய மனைவிமார்களுடைய வார்த்தையாளர்கள் இப்படி, தன் தோழர்களோடு அவர்கள் நடந்து கொண்ட விதம் இப்படி. இது குடும்ப வாழ்க்கையின் ஒரு பகுதி. அரசாக கவர்மெண்ட்டாக வருகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆட்சி அதிகாரம் எப்படி இருந்தது, வரலாறே இன்றைக்கு அதை எழுதி வைத்திருக்கிறது. மசீரத்து சஹர், ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹோட பேரை கேட்டால் அது பல மாத தூரங்கள் அவர்களுக்கு ஒரு அச்சம் நிலவியது. அச்சம்னா ஒரு பயத்தோடு நாம் எப்படியும் இருந்து விடலாம் என்று அரசுகள் கவர்மெண்ட் இருக்க முடியாது. ஏதோ ஒரு நாடு எங்கே ஏதோ ஒன்று செய்துன்னு அர்த்தம் அல்ல. இதை கேட்பதற்கு முகமது நபிகள் இருக்கிறார்கள். படை வந்து நம்மை அதை தண்டிக்க தொடங்கிவிடும், இது குறித்து கேள்வி கேட்பார்கள் என்ற பயம் உலக நாடுகளுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு சொல்றாங்க உலகத்தில் சட்டம் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க இல்லையா?
இன்னைக்கு நாங்கள் தான் சட்டம் என்று சொல்லக்கூடிய நாடுகளை பார்க்கிறோம். அணுகுண்டுகள் எல்லா நாடும் வச்சிருக்க கூடாதான். அணுகுண்டுகள் நாடு வச்சிருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அவர்கள் ஹியூமனிட்டி, மனித நேயத்தை நேசிப்பவர்களாக, எதை எடுத்தாலும் தாங்கள் தாண்டோண்டித்தனமாக செய்து விடாத நாடாக, அவர்களுக்கு பொறுப்புணர்ச்சி உள்ள நாடாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நாடுகளுக்கு அணு ஆயுதம் வைத்துக்கொள்ள அனுமதி இருக்கிறது. அமெரிக்காட்ட இருக்குது, பிரிட்டன்ட்ட இருக்குது, இவங்கெல்லாம் வச்சுக்கலாம். மற்ற நாடுகள் அணு ஆயுதம் வச்சுக்கிறதா வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? உங்களுக்கு அந்த மாதிரியான நாம் யோசிக்கணும். உலகத்தில் முதல்ல அணுகுண்டை தூக்கி போட்டது யார்? 2 தடவை அணுகுண்டை பயன்படுத்தி மனித சமூகத்தை நாசப்படுத்தியது தானே இந்த அமெரிக்கா. இவர்கள் ஒரு சட்டம் சொல்லுகிறார்கள், யாரிடத்தில் அணு ஆயுதம் வைத்திருப்பதற்கு அனுமதி உண்டு என்பதை நாங்கள் நிர்ணயிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். சொல்லுக்கும் செயலுக்கும் அவர்களுக்காக எப்போதுமே ஒரு தொடர்ச்சி இருந்ததில்லை. ஒரு இடத்துல வைத்து பேச்சுவார்த்தைக்கு பேசலாம் என்று சொல்லி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் திடீரென்று இன்றைக்கு அணு ஆயுதம் உங்களிடம் இருக்கிறது, இருக்கக்கூடாது, இஸ்லாமிய நாடுகளிடத்தில் அணு ஆயுதம் கூடாது என்ற ஒரே வார்த்தைக்காக வேண்டி ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி உலகத்திலே சட்டாம்பிள்ளைகளாக பலர் வருவதுண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சூப்பர் பவர். எல்லா நாடுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டளைகள் என்ன என்பதை கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். பெருமானாருடைய படை சீர்திருத்தத்திற்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றது என்பதை ரசூலுல்லாஹுடைய வரலாறுல படிக்கிறோம். அதுதான் இஸ்லாத்தினுடைய இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்வது. உலக நாடுகளின் தலைவர்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் லெட்டர் எழுதினாங்க. அன்றைக்கு இருந்த ரோம பேரரசுக்கு ரசூலுல்லாஹ் லெட்டர் போச்சு, பாரசீக மன்னருக்கு லெட்டர் போச்சு, சஹாபிகளை எடுத்து கொடுத்து அனுப்பினார்கள். உலகம் எப்படி செயல்பட வேண்டும், மனிதர்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும் ரசூலுல்லாஹ் எழுதினார்கள். இன்றைக்கு ஐநா சபை வைத்திருக்கின்ற எத்தனையோ மனிதநேய சட்டங்களுக்கெல்லாம் முன்னோடி ரசூலுல்லாஹ் வரையறுத்து கொடுத்தவை. ஒரு மனிதன் எப்படி பார்க்கப்பட வேண்டும், மனிதர்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும், ஒரு கவர்மெண்ட் எப்படி இருக்க வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொகுப்பு தான் இன்றைக்கு ஐநாவில் மனித உரிமைகள் ஆணையம் என்ற ஒரு பேரில் ரசூலுல்லாஹ் எழுதின அந்த சட்டங்கள் எல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு யோசிக்க வேண்டும். உலகத்தினுடைய பல்வேறு காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவைகளில் நீதி நேர்மைகள் குறித்து ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாட்டிற்கும் எப்படி வழிகாட்டினார்கள் என்கின்ற அந்த நடைமுறைகளை பார்க்கிற போது யுத்தமில்லாத ஒரு உலகம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை உலகத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வழிகாட்டியதை பின்பற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நல்வானாக. சுப்ஹான்.